A I technologies, அதாவது நாங்கள் மனிதனை செய்ய போகிறோன்றாங்க. மனிதனை மிஞ்சும் அறிவு வச்சுட்டு இப்போ அட்வான்ஸ் டெக்னாலஜியில் ஏஐ டெக்னாலஜியில் செஞ்சு இப்போ நியூஸ் வாசிக்க விட்டாங்க, அப்புறம் எல்லாம் செய்ய விட்டாங்க. இப்போ பயங்கரமாக செஞ்சு வச்சு அதுகிட்ட கொஸ்டின் கேட்குறாங்க. அது சொல்கிற பதிலெல்லாம் ஆன ஆச்சரியத்தை மனிதனால் யோசிக்க முடியாதது பதில் சொல்லுது. அதுதான் இனிமே அந்தி கிறிஸ்துவு ஹெல்ப் பண்ண போகுது. இனிமே டாக்டர் யார் இருக்கும்? நீ போய் ஸ்கேன் எல்லாம் அவசியம் இல்லை, அது இப்படி வச்சு பார்த்தா உங்கள் பாடிக்குள்ளே என்ன இருக்குன்னு அது ஸ்கேன் பண்ணிடும். இனி நீங்கள் ஸ்கேன் மிஷினுக்குள்ளே ஒன்றும் போக வேண்டாம், இருக்கிற டாக்டரே சுவிட்சு போடுவார். டாக்டர் உனக்கு என்னம்மா பிரச்சனை, தலையில் பிரச்சனை, உடனே அது கண்ணாடி ஒன்று அது அது இப்படியே பார்த்தாலே உன் மண்டைக்குள்ளே என்னெல்லாம் இருக்குன்னு அதுக்கு தெரிஞ்சிடும். நல்லா இருக்குல்ல? இது நல்ல விஷயம் தானே? நான் சொல்கிறது புரியலை உங்களுக்கு? இது நம்மளை ஸ்கேன் மிஷினுக்குள்ளே போய் அங்கேருந்து வெளியில் எடுத்து அதை டாக்டருக்கு கண்ணு தெரியாது, அவர் கண்ணாடியை போட்டு பார்த்து அவருக்கு தெரியும் போது போலி டாக்டரான்னு தெரில, உண்மையான டாக்டரான்னு தெரில. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களே கரெக்டான டாக்டர், டாக்டருக்குள்ளே ஏஐ ரோபோ இருக்கும் அங்கே, எல்லாம் அதுக்கு தெரியும். என்ன தலையில் பிரச்சனைனா அது அப்படியே ஸ்கேன் பண்ணி பார்த்து, எப்பா இந்த இடத்துல உனக்கு பிரச்சனை, ஆப்ரேஷனாக உடனே படு, உடனே ஆப்ரேஷன் பண்ணி விட்டுரும். அப்படி அட்வான்ஸ் டெக்னாலஜி இல்லையா? இது வந்து அந்த ஸ்கேனை எடுத்துகிட்டு போ, அங்கே ஓடு இங்கே ஓடு, அந்த கதையே இல்லை. ரூமுக்குள்ளே போகிறீங்க, வரும்போது பிரச்சனை இல்லாமல் வர்றீங்க. அப்போ இனிமேல் எல்லாம் இப்படி தான் ஆக போகுது. போலீஸ்காரங்க லஞ்சம் வாங்கினாங்க, அது வாங்கினாங்க, இது வாங்க, இது என்ன பிரச்சனை போடு, எல்லாம் ரோபோ தான் வழியில் நிற்க போகுது. பைக்கை நிறுத்து, ஆ லைசன்ஸை காட்டு, இல்லை இல்லை இனிதான் லைசன்ஸே காட்டணும், முகத்தை பார்த்தோன்னே அது சொல்லிடும். ஏ வெரி டேஞ்சர் டெக்னாலஜி வந்துட்டுருக்கு. அதை விட உங்களுக்கு ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் சொல்கிறேன். ரோமில் ஒரு ஆலயத்தில் பாஸ்டர் ரோபோ பிரசங்கம் பண்ணுது. பைபிளே வேண்டாம், ஆல் எதுவும் உள்ளே இருக்குது, அது எடுத்து சூப்பராக என்ன வேணாலும் கிட்டே அவ்வளோ சூப்பராக பிரசங்கம் பண்ணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் இல்லையா? ஆ, அதுக்கு தான் மனசே இல்லை. நீங்கள் என்ன வேணால் திட்டலாம், வேணா ஒரு அடி கூட போடலாம், மனதே மனசு மனசு இல்லை எல்லாத்துக்கு எல்லாம் மாறிட்டு இருக்கு. இன்னைக்கு அந்தி கிறிஸ்துவுக்கு அதாவது வசனம் இருக்கு பாருங்க, அந்த வெளிப்படத்தில் விசேஷம் எல்லாம் போனால் பாஸ்டர் பயம் காட்டுறான்னு சொல்லுவீங்க. ஒரே சொரூபம் எல்லா இடத்து சொரூபம்னா இந்த ஏ டெக்னாலஜி. அது பேசத்தக்கதாய், அது நடக்கத்தக்கதாய், அதற்கு ஜீவனை கொடுத்தாங்கன்னு சொல்லுது. அதுதான் ஏ டெக்னாலஜி. அது உயிர் கொடுத்துட்டாங்களாம்.
எப்படி உயிர் கொடுத்துட்டாங்க? மனுஷனை உயிர் கொடுத்துட்டான். நம்மளை மாதிரியே நீங்கள் இப்போ அந்த தோலை கூட அதை மாதிரி மாற்றிட்டாங்கன்ற அப்படி நீங்கள் தொட்டு பார்த்து கூட கண்டுபிடிக்க முடியாது. கண்டுபிடிக்க இப்போ சோஃபியான ரோபோ இருக்குது, அதுக்கு முடியை மட்டும் வச்சுட்டானா அதை பார்த்து கண்டு இதை மாதிரி இன்றைக்கி நிறைய அப்படியே உணர்வுகளோடு மனிதனை போல நம்ம கூட நடமாடுகிறது. நீங்கள் கண்டுபிடிக்கவே முடியாது. அப்படியே உள்ள கையை வச்சு பார்த்தா தான் மிஷின் இருக்கிறதே தெரியும். அந்த அளவு பெர்ஃபெக்டாக செய்கிறாங்க. உலகம் அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. நீங்கள் எங்கே நோக்கி போய் கொண்டிருக்கிறீங்க? பரலோகம் நோக்கி போய் கொண்டிருக்கிறீர்களா? பரலோக ராஜ்யத்துக்கு போகிற ஒரே இந்த பிஸி ஷெடியூலில் ஒரே பிஸி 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 பிஸி, அங்கே போனேன் இங்கே போனேன் இங்கே போனேன் அங்கே போனோம், பிஸியில் ஆண்டவரை மறந்துட போகிறீங்க, பரலோகத்தை மறந்துட போகிறீங்க, ஆலயத்தை மறந்துட போகிறீங்க. தயவு செய்து சொல்லுகிறேன், கர்த்தருக்கு கொடுக்கிற நேரத்தை கொடுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் கர்த்தருடையது. எவ்வளோ பிசாசான உங்களை எவ்வளோ பிஸியாக்கணுமோ பிஸியாக்கிட்டு தான் இருப்பான். உங்களை ஆலயத்தை நான் சொன்னேன் இல்லை, இங்கே உட்காந்து கேட்டுட்டு இருப்பான். உங்களை விட கரெக்டாக பிரசங்கம் கேட்குற ஆள் தான் அவன் தான். கேட்டுக்கிட்டு இந்த வாரம் இவ சர்ச்சுக்கு போகாமல் என் நான் என்ன சொல்கிறேனோ அதை ஆப்போசிட்டாக வேணா பாருங்களா. நீங்கள் என்னைக்கு என்ன தெரிஞ்சுக்கிட்டு போனேன் அதுக்கு ஆப்போசிட்டாக தான் அவன் பேசுவான், ஆப்போசிட்டாக தான் அவன் செய்வான். நடக்க ஜெபிக்க ஜெ நீங்கள் ஜெபிக்கணும் தீர்மானம் எடுத்தால் ஜெபிக்க விட மாட்டான். பைபிள் இன்னையில வாசிக்கணும் அதை விட மாட்டான். ஃபேமிலி பிரேயர் நினச்சா அதை விட மாட்டான். நீங்கள் யாருக்காக ஜெபம் பண்ணியிருப்பீங்களோ அந்த ஆளுக்கு நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு மாற்றம் வந்திருக்கான்னு எட்டி பார்த்தா அவன் மோசமாக கிடப்பான். மாற்றம் வராது, மோசமாக போயிடும். குடிகாரனுக்காச்சும் அவன் இன்னும் குடிப்பான். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்? இயேசு சொல்லுகிறார், இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் தப்பி நீங்கள் மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்கும்படிக்கு எப்போதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்க. நம்ம இவ்வளவு நேரம் விழித்திருக்கிறோம். அல்லேலூயா. ஒன்னரை மணி வரைக்கும் நம்ம எப்படி இருக்கிறோம்? விழித்திருக்கிறோம் கர்த்தருடைய சமூகத்தில். அல்லேலூயா. இப்படியெல்லாம் விழிச்சிருந்து ஜெபம் பண்ணாதான் இனி உள்ள நாட்களை தப்ப முடியும். அல்லேலூயா.